Hello viewers, welcome to Ramu's Samayal. இன்றைக்கி நம்ம சமையலை பார்க்க போகிறது Thaipoosam ஸ்பெஷல் தான் நம்ம பார்க்க போகிறோம், திருப்பாகம்.
இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது நம்ம Thaipoosam ஸ்பெஷல் திருப்பாகம் தான். இது வந்து பார்த்திங்கன்னா திருச்செந்தூர் அந்த கோயிலில் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு பிரசாதமாக செய்வாங்க. இங்கே பாருங்கள், இதுக்கு நான் வந்து ஒரு கப் அளவுக்கு கடலை மாவு எடுத்திருக்கேன். அதே கப்பில் வந்து அரை கப் அளவுக்கு முந்திரி பருப்பு எடுத்திருக்கேன். இப்போ இந்த முந்திரி பருப்பை வந்து ட்ரையாக இருக்கிற மிக்சி ஜாரில் போட்டு நம்ம வந்து ஒரு பல்ஸ் மோடில் போட்டு எடுத்துகிட்டு வந்துடலாம். ரொம்ப பவுடராக்க வேண்டாம், ஓரளவுக்கு இதை வந்து பொடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாயை வந்து நான் ஸ்டவ்வில் வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், முந்திரி பருப்பை வந்து ஒன்று ரெண்டுமா பவுடர் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ இந்த ஸ்டேஜில் இந்த ஒரு கப் அளவுக்கு கடலை மாவு எடுத்தோம் பாருங்கள், இதை வந்து இதில் வந்து ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணிவிட்டு இப்போ இதை வந்து ட்ரை ரோஸ்ட்டு தான் பண்ணணும். என்னெல்லாம் கடலை மாவு வந்து இவ்வளோ கம்மியான அளவு எடுத்துக்காங்கன்னு பார்க்காதீங்க. இது வந்து செய்யும்போது அளவு வந்து நல்லா அதிகமாக கிடைக்கும். ஏன்னா நமக்கு வந்து இன்னும் அரை கப் அளவுக்கு முந்திரி பருப்பு பவுடர் இருக்குது. இதுக்கு வந்து ஒன்றரை கப் அளவுக்கு ஜீனி எடுத்திருக்கேன். இது எல்லாம் சேர்த்து செய்யும்போது நமக்கு வந்து அளவு நல்லா அதிகமாகவே கிடைக்கும். அதனால் இது வந்து கொஞ்சமாக செஞ்சாலே போதும். இது வந்து பார்த்திங்கன்னா திருச்செந்தூரில் முருகர் கோயிலுக்கு ஒரு முக்கியமான பிரசாதம் வந்து இதுதான் சொல்லுவாங்க, திருப்பாகம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா கந்த சஷ்டி விழா அப்பமும் கொடுப்பாங்க. இன்றைக்கி நான் வந்து Thaipoosam ஸ்பெஷல், நாளைக்கு வந்து Thaipoosam வருது பார்த்திங்களா, அதுக்காக இன்றைக்கி நான் வந்து உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். நாளைக்கு நீங்கள் எல்லாருமே வந்து வீடுகளை இது மாதிரி செஞ்சு சாமி கும்பிடுங்க. இங்கே பாருங்கள், இதை வந்து நல்லா வந்து சிம்மில் வச்சுட்டு தான் இதை வந்து வறுக்கணும். இந்த வறு ஒரு வறுத்த வாசம் வரும் பாருங்க, அந்த அளவுக்கு இதை வந்து நல்லா வறுத்து எடுத்துக்கிடணும். இப்படியே தொடர்ந்து வந்து மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஒரு த்ரீ மினிட்ஸ் இதை வந்து வறுத்தாலே போதும். கைட்டு தொட்டு பார்த்திங்கன்னா நல்லா சூடு தெரியணும், அந்த வறுத்த வாசமும் வரணும். வந்து நல்லா வறுபட்டுட்டு கொஞ்சம் கூட வந்து அடிபிடிக்காமல் இப்படியே கிண்டி விட்டுக்கிட்டே இருந்தேன். இங்கே பாருங்கள், நல்லா வறுபட்டுட்டு அந்த வறுத்த வாசமும் வந்துட்டு இப்போ இதை வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து ஆற வச்சு எடுத்துகிட்டு வந்துடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இதை வந்து நல்லா ஆற விட்டுட்டு இப்போ இதை வந்து அப்படியே ஒரு சல்லடையில் போட்டு இதை வந்து சலிச்சு எடுத்துகிட்டு வந்துடலாம். கொஞ்சம் கூட கட்டிகள் இல்லாமல் நல்லா ஃபைன் பவுடராக நமக்கு வந்து தேவைப்படும். அதனால் இதை மாதிரி சலிச்சு எடுத்துகிட்டு வந்துடுவோம். ஃப்ரெண்ட்ஸ், இது இப்போ ஆற வச்சு எடுத்துகிட்டு வந்துட்டோம். நல்லா சல்லடை வச்சு சலிச்சும் எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ நான் வந்து ஸ்டவ்வை வந்து ஆன் பண்ணாமல் தான் வச்சுருக்கேன். இப்போ இதில் வந்து கொஞ்சமாக வந்து ரெண்டு கப் அளவுக்கு பால் எடுத்திருக்கேன். நம்ம வந்து எந்த கப்பில் கடலை மாவு அளந்தோமோ அதே கப்பில் காய்ச்சி ஆற வச்ச பால் ரெண்டு கப் எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு இதில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிட்டு இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஏன்னா நம்ம வந்து கட்டி தட்டாமல் இருக்கிறதுக்காக ஃபஸ்ட்டே வந்து ரெண்டு கப்பு பாலையும் வந்து ஆட் பண்ணிடக்கூடாது. ஒவ்வொரு கப்பு பாலாக வந்து ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஒன்று போல் வந்து கலந்து விட்டுறணும். இப்போ நான் வந்து ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணி தான் வச்சுருக்கேன், அதை மட்டும் பார்த்துக்கோங்க. இங்கே பாருங்கள், இப்போ வந்து ஒரு கப்பை வந்து நல்லா வந்து ஆட் பண்ணிட்டேன். நல்லா இதை வந்து கலந்து விட்டாச்சு. இப்போ வந்து ஃபைனாக வந்து கலந்துட்டு இப்போ இந்த ஸ்டேஜில் இன்னொரு கப் அளவுக்கு பால் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து காய்ச்சி ஆற வச்ச பால் தான் எடுத்திருக்கேன். இப்போ இதையும் வந்து நான் கொஞ்சமாக வந்து கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு கலந்துக்கிடணும்.
இங்கே பாருங்கள், நல்லா வந்து ஸ்மூத்தாக இருக்குது பாருங்கள். இப்போ இந்த ஸ்டேஜில் இன்னும் வந்து இன்னும் இருக்கிற பாலையும் வந்து நம்ம மிக்ஸ் பண்ணிடலாம். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி எல்லாத்தையும் வந்து கலந்து விட்டாச்சு. இன்ன வரை நான் வந்து ஸ்டவ்வை வந்து ஆன் பண்ணாமல் தான் வச்சுருக்கேன். இப்படி எல்லாம் ஃபைனாக கலந்ததுக்கப்புறம் நம்ம வந்து ஆன் பண்ணால் போதும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நான் வந்து தொடர்ந்து வந்து மிக்ஸ் பண்ணி விடணும். ஸ்டவ்வை வந்து ஆன் பண்ணிவிட்டேன். ஆன் பண்ணிவிட்டு நல்லா வந்து சிம்முக்கு வந்து மாற்றிக்கோங்க. மாற்றிட்டு இதை இந்த மாதிரி கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. ஒரு ஸ்டேஜில் நல்லா வந்து திக்கான கன்சிஸ்டன்சிக்கு வரும். அதுக்கப்புறம் நம்ம மற்ற பொருட்கள் எல்லாமே வந்து ஆட் பண்ணலாம். ஆனால் கையை விட்டுற மட்டும் கூடாது. கையை விடாமல் வந்து இப்படி தொடர்ந்து க நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருக்கணும். பாருங்கள், நான் வந்து தொடர்ந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருக்கேன். இப்போ ஓரளவுக்கு வந்து திக்காக வந்திருக்கு. இன்னும் நமக்கு வந்து நல்லா திக்காக வரணும். ஏன்னா நம்ம வந்து சுகர் போட்டாச்சுன்னா அதுக்கப்புறம் இது வந்து வேகாது. அதனால் ஃபஸ்ட்டே வந்து நல்லா ஒரு திக்கான கன்சிஸ்டன்சி வரக்கூடிய அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து சுகர் வந்து ஆட் பண்ணலாம். திக்கான கன்சிஸ்டன்சிக்கு வந்துட்டு இப்போ இந்த ஸ்டேஜில் ஃபஸ்ட்டு வந்து ஒரு கப் அளவுக்கு சுகர் எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து இதில் ஆட் பண்ணிடலாம். இப்போ மறுபடியும் கொஞ்சம் வந்து லிக்விடான கன்சிஸ்டன்சிக்கு வரும். அதுக்கப்புறம் நமக்கு வந்து கரெக்டாக வந்து திக்காக வந்துடும். இங்கே பாருங்கள், இப்போ இது வந்து லேசாக வந்து மெல்ட் ஆக ஆரம்பிச்சிட்டு நான் வந்து ஒரு கப் கட கடலை மாவுக்கு ஒன்றரை கப் அளவுக்கு சுகர் எடுத்திருக்கேன். இதை வந்து நல்லா இப்படி வந்து அழுத்தி விடுங்க. தொடர்ந்து மிக்ஸ் பண்ணி விடும்போது இந்த சின்ன சின்ன கட்டிகள் எல்லாமே வந்து ஃபைனாக நமக்கு வந்து ரெடி ஆயிரும். இங்கே பாருங்கள், இன்னும் வந்து ஒரு அரை கப் அளவுக்கு சுகர் எடுத்திருக்கேன். இதையும் வந்து இதில் ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணிவிட்டு இதை வந்து நல்லா வந்து கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜ் மறுபடியும் திக்காக வரும்போது நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நெய் வந்து ஆட் பண்ணால் போதும். நல்லா ஓரளவுக்கு திக்கான கன்சிஸ்டன்சி வந்துட்டு கட்டிகள் எதுவுமே இல்லாமல் இருக்குது பாருங்கள். இப்போ இதில் வந்து ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நெய் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு இன்னும் இது வந்து கொஞ்சம் திக்காக வரணும். அதுக்கப்புறம் நம்ம வந்து முந்திரி பருப்பு பவுடர் பண்ணி வச்சுருக்கோம் பாருங்கள், அதை வந்து இதில் ஆட் பண்ணலாம். இங்கே பாருங்கள், இதை ஊற்றின உடனே கொஞ்சம் வந்து நமக்கு பாத்திரத்தில் ஒட்டாமல் வருது பாருங்கள். கொஞ்சம் அடி கனமான பாத்திரமாக எடுத்துக்கோங்க. நல்லா வந்து திக்காக வந்துட்டு இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து பொடி பண்ணி வச்சுருந்த அந்த முந்திரி பருப்பை வந்து ஆட் பண்ணிடலாம். கொஞ்சம் இப்படி கோர்ஸாக வந்து பொடி பண்ணி எடுத்துக்கோங்க. அப்படின்னா தான் நம்ம சாப்பிடும்போது கொஞ்சம் க்ரன்ச்சியாக நமக்கு வந்து தெரியும். இங்கே பாருங்கள், இதை ஆட் பண்ண உடனே இன்னும் கொஞ்சம் நல்லா வந்து திக்காகவே வந்துடும். இதுவரை நான் வந்து ஸ்டவ்வை வந்து நல்லா சிம்மிலே வச்சுட்டு தான் வந்து பார்த்துருக்கேன். நீங்களும் அதே மாதிரி செய்யுங்க. இப்படி தொடர்ந்து பக்கத்துலேயே நின்று இதை வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருக்கணும். ஒன்லி ஒரு டென் மினிட்ஸ் தான் ஆகும் இந்த பிரசாதம் ரெடி பண்ணுறதுக்கு. சூப்பராக ரொம்ப கமகமன் மணத்தோட ரொம்ப சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்கள், இப்போ இது வந்து நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருப்போம். கொஞ்சம் கூட அடி பிடிக்காமல் நமக்கு வந்திருக்கு பாருங்கள். இந்த பாருங்கள், இப்போ இந்த ஸ்டேஜில் இன்னும் கொஞ்சமாக வந்து நெய் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இதில் வந்து அந்த அளவுகள் வந்து ரொம்ப முக்கியம். ஒரு கப் கடலை மாவுக்கு நம்ம வந்து ரெண்டு கப்பு பால், ஒன்றரை கப் ஜீனி எடுத்திருக்கோம். அதுக்கப்புறம் ஒரு அரை கப் அளவுக்கு முந்திரி பருப்பு எடுத்திருக்கோம். அதுக்கப்புறம் அரை கப் அளவுக்கு நெய். இதுதான் இதனோட அளவுகள் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அதை மட்டும் பார்த்துக்கோங்க.
இங்கே பாருங்கள், நான் தொடர்ந்து வந்து மிக்ஸ் பண்ணி விடலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் கொஞ்சம் வந்து பாத்திரத்தில் ஒட்டாமல் வரணும். இப்போவுமே வந்து ஓரளவுக்கு கரெக்டாக வந்திருக்கு. இன்னும் நம்ம வந்து கொஞ்சமாக ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நெய் வந்து ஆட் பண்ணிடலாம். மொத்தமாக நான் வந்து அரை கப் அளவுக்கு நெய் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். இங்கே பாருங்கள், இப்போ இது வந்து ஆட் பண்ண உடனே நான் கொஞ்சம் வந்து நல்லா பாத்திரத்தில் ஒட்டாமல் வரும். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து நான் வந்து கொஞ்சமாக வந்து ஏலக்காய் வந்து நல்லா பவுடர் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இதையும் வந்து இதில் ஆட் பண்ணிடலாம். இப்போ இது பிரசாதம் அப்படிங்கிறதுனால இதுக்கு வந்து ஒரே ஒரு சிட்டிகை வந்து பச்சை கற்பூரம் வந்து ஆட் பண்ணால் நல்லாயிருக்கும். இங்கே பாருங்கள், நான் இந்த இந்த அளவுக்கு லேசாக வந்து பச்சை கற்பூரம் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். இது வந்து உங்கள்கிட்ட இருந்ததுன்னா போடுங்க, இல்லைனாலும் பரவாயில்ல. ஏலக்காய் மட்டும் போட்டாலே போதும். இங்கே பாருங்கள், நல்லா வந்து பாத்திரத்தில் ஒட்டாமல் வந்துட்டு பார்த்தீங்களா. இன்னும் ஒரு ஒரு நிமிஷம் மட்டும் ஸ்டவ்வில் இருக்கட்டும். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வந்து நமக்கு வந்து பாத்திரத்தில் ஒட்டாமல் நமக்கு ஃபைனாக நமக்கு ரெடியாக இருக்குது பாருங்கள். இப்போ இதை வந்து அப்படியே ஒரு பவுலுக்கு நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம்.
வியூவர்ஸ், இந்த ரெசிபியை நீங்கள் ரொம்ப என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Ramu's Samayalுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. Okay viewers, thank you.